Hello friends, Aaha Kalyanam serial இனி வர போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சூர்யா, மகா, ராஜலட்சுமி, காயத்ரி, தாத்தா பாட்டி, பிரபா, ஐஸ்வர்யா எல்லாருமே சேர்ந்துட்டு இந்த கம்பெனிக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ராஜலட்சுமி பேரை வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ராஜலட்சுமி இருந்துட்டு, நான் ஒரு பேரை வந்து சஜஸ்ட் பண்ணுறேன், அந்த பேரை வந்து வைக்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும், நம்ம ராஜலட்சுமி பக்கமே எல்லாரும் கண்ணும் இருக்கு, அவங்க என்ன பேரை சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ராஜலட்சுமி இருந்துட்டு நம்ம கோடீஸ்வரி பேரை சொன்னவோம் கோடீஸ்வரி பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன என் பேரா, என்ன சம்பந்தி இவ்வளோ இவ்வளோ மரியாதை வச்சிருக்கீங்களா என் மேல அப்படின்ற மாதிரி ரொம்பவே எமோஷனல் ஆயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம மகா இருந்துட்டு நம்ம நம்ம ராஜலட்சுமியை பார்த்துட்டு அம்மா பேரை வைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம ராஜலட்சுமி இருந்துட்டு, இங்க பாருங்க, கோடீஸ்வரி ரொம்பவே ராசியானவங்க, கண்டிப்பா இந்த பிஸ்னஸ் வேற லெவல்ல போகும், அவங்க பேரை வையுங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம மகா இருந்துட்டு சரிங்கத்த நீங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம சூர்யா இருந்துட்டு சரிங்கம்மா, சூப்பரான பேருமா, கம்பெனி நேம் கோடீஸ்வரியே இருக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. ஒரு பக்கம் எமோஷனல் ஆகி அழுதும் அழுதுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாருமே போயிட்டு அழுகாதீங்க, எதுக்காக அழுறீங்க அப்படின்ற மாதிரி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் அனாமிக்கா இருந்துட்டு ஆஹ் பொறுக்க முடியாம வயிறு வயிற்றுல இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் அனாமிகா இருந்துட்டு இதெல்லாம் சித்ராக்கு கால் பண்ணி சொன்னோம், இதெல்லாம் பார்க்கவே எனக்கு சகிக்கல, இவங்களை இவங்க நிம்மதியை எப்படியாச்சும் கெடுக்கணும் அப்படின்ற மாதிரியே நம்ம அனாமிகா இருந்துட்டு சுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, மகாவும் சூர்யாவும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ஆஹ் இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு ஆஹ் ஏதோ ஒரு அளவுக்கு நம்ம சந்தோஷமா இருக்கோம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம மகாவும் சூர்யாவும் வெளியே தானே உட்காந்துட்டு ஆஹ் தூங்குவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே இவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமா இருக்கட்டும், கல்யாணம் கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகுது, ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து வாழவே இல்லை, அதனால நம்ம எல்லாருமே இன்னைக்கு ஒரு நாள் எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வருவோம், வெளியே போயிட்டு நம்ம எங்கேயாச்சும் சுத்திட்டு வருவோம், அந்த நேரம் பார்த்து இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கட்டுமே அப்படின்ற மாதிரி ராஜலட்சுமி இருந்துட்டு தாத்தா பாட்டி கிட்ட சொல்லவும் தாத்தா பாட்டியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நல்ல விஷயம் சொல்லியிருக்கமா, கண்டிப்பா நம்ம ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் மகாவும் சூர்யாவும் ஆஹ் ஏதோ ஒரு வேலையா வெளியே போயிடுறாங்க. வெளியே போன உடனேயே நம்ம தாத்தா பாட்டி, ராஜலட்சுமி, காயத்ரி, ஆஹ் விஜய், பிரபா இவங்க எல்லாருமே வீட்டை வந்துட்டு ரொம்பவே அழகா ஆஹ் வந்து டெக்கரேட் பண்ணிடுறாங்க. டெக்கரேட் பண்ணி வச்சுட்டு எல்லா சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணி வீட்டில் இருக்கிற எல்லாருமே கொஞ்சம் வேலை இருக்க வெளியே போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்ட உடனேயே நம்ம மகா இருந்துட்டு என்ன விஷயமா இருக்கும், எதுக்காக கிளம்புறாங்கன்னே தெரியலையே, எதுக்குன்னு கேட்டிங்களா அப்படின்ற மாதிரி சூர்யா கிட்ட கேட்கவும், அது எதுவும் சொல்லலை மகா, நாங்கள் சீக்கிரமா வந்துருவோம், நீங்கள் வீட்டில் இருங்க அப்படின்ற மாதிரி மட்டும் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சூர்யா இருந்துட்டு மகா கிட்ட சொல்லுவோம். சரிங்க நம்ம வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனதுமே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பண்ணி வச்ச வேலையை பார்த்துட்டு ரெண்டு பேருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இருந்தும் இதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷமா படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, சரி மகா நீ போய் குளிச்சுட்டு வா, நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மகாக்கு ஒரு சேலையை எடுக்க போறாரு. ஆஹ் நம்ம சூர்யா இருந்துட்டு எத்தனையோ கடை ஏறி இறங்குறாரு. ஆனா நம்ம சூர்யாக்கு எந்த சேரீயுமே ஆஹ் செட் ஆக மாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்ன, ஒரு பிளாக் கலர் சேரீ எடுத்துட்டு பாக்குறாரு. இது மகாக்கு ரொம்பவே அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்துட்ட உடனேயே மகா உனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்க மகா அப்படின்ற மாதிரி கேட்க சொல்றாங்க. மகா இருந்துட்டு என்னங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்க, என்ன காட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீ கண்ணை மூடு மகா, உனக்கு நான் காட்டுறேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஆஹ் ரொமான்டிக்கா நம்ம சூர்யா இருந்துட்டு பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகாவும் கண்ணை மூடிக்கிறாங்க. மூடின உடனேயே நம்ம சூர்யா இருந்துட்டு சாரி எடுத்துட்டு கையில கையில கொடுக்குறாரு. கொடுத்த உடனேயே நம்ம மகா இருந்துட்டு கண்ணை திறந்து பாக்குறாங்க. கண்ணை திறந்து பார்த்ததுமே ரொம்பவே எமோஷனல் ஆயிடுறாங்க. இங்க பாரு மகா, இந்த சேரீயை போயிட்டு இப்பவே கட்டிட்டு வா, இதெல்லாம் நீ எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா இருந்துட்டு மகா கிட்ட சொல்லவும் மகா இருந்துட்டு வெக்கப்பட்டுட்டே உள்ள சேரீயை கட்ட போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகா இருந்துட்டு சேரீயை கட்டிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்ததுமே ஒரு ஆஹ் மகாலட்சுமியே வீட்டுக்குள்ள வந்த மாதிரி ரொம்பவே பிரமிப்பா பாத்துட்டு இருக்காரு நம்ம சூர்யா இருந்துட்டு. அதுக்கப்புறம் என்ன, மகா ரொம்ப அழகா இருக்க மகா, நீ இதுல பாக்குறதுக்கு ஆஹ் இப்படியே உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு மகா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ரொமான்டிக்கா பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த இதெல்லாம் கேட்ட நம்ம மகா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆஹ் என்னங்க நம்ம எப்பவுமே இப்படியே இருப்போமாங்க அப்படின்ற மாதிரி சூர்யா கிட்ட கேட்கவும் சூர்யா இருந்துட்டு இங்க பாரு மகா, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கண்டிப்பா அதை சமாளிச்சுட்டு நம்ம முன்னாடி வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே ஓடி ஆடி விளையாட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, சித்ராவும் கௌதமும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா கிட்ட மாட்டிட்டு. ஐஸ்வர்யா இருந்துட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம கௌதமையும் சித்ராவையும் ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நம்ம தாத்தா பாட்டி காயத்ரி ராஜலட்சுமி பிரபா கோடீஸ்வரி அவங்க அப்பா எல்லாருமே சேர்ந்துட்டு அவங்க வீட்டுல சந்தோஷமா இருப்பாங்களா, எப்படி இருப்பாங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டே இருக்காங்க. இதெல்லாம் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு ஐஸ்வர்யாக்கு கால் பண்ணி சொல்றாங்க. சொன்ன உடனே ஐஸ்வர்யா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகாவும் சூர்யாவும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அவங்க வாழ்க்கையும் தொடங்கிட்டாங்க. தொடங்கின உடனேயே நம்ம சூர்யாக்கு அடுத்தடுத்த நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்குது. இதெல்லாம் ஆஹ் நினைச்சு பார்த்தா நம்ம சூர்யா இருந்துட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டது எனக்கு கிடைச்ச வரம் மகா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, அடுத்த நாள் காலையில நம்ம தாத்தாவும் பாட்டியும் சூர்யா கிட்ட வந்துட்டு, சூர்யா என்ன எல்லாமே நல்லபடியா நடந்துச்சா அப்படின்ற மாதிரி சூசகமா கேக்குறாங்க. நம்ம சூர்யா இருந்துட்டு ரொம்பவே வெக்கப்பட்டுட்டு, என்ன தாத்தா இதெல்லாம் கேக்குறீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே வெக்கப்பட்டுட்டு சொல்லவும், எனக்கு தெரியும்டா நீ எல்லாத்தையும் சாதிச்சுட்டுப்பேன்னு அப்படின்ற மாதிரி தாத்தா சிரிச்சுக்கிட்டே நம்ம சூர்யா கிட்ட சொல்லவும் சூர்யா வெக்கப்பட்டுட்டு ஓடிடுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கோடீஸ்வரி இருந்துட்டு மகா கிட்ட போயிட்டு, மகா ஆஹ் நைட்டு நல்லபடியா எல்லா எல்லா காரியமும் நடந்துச்சா அப்படின்ற மாதிரி ஆஹ் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு மகா கிட்ட கேட்கவும், மகா இருந்துட்டு இங்க பாருமா இதெல்லாம் கூட கேட்பாங்களா, எதுக்குமா இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வெக்கப்பட்டுட்டு ஒரு பக்கம் ஓடிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஆஹ் நம்ம காயத்ரி, ராஜலட்சுமி, மகா எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அனாமிகாக்கு தான் ரொம்பவே வயித்தெரிச்சலா இருக்கு. என்னன்னா இதை இவங்க சந்தோஷமா இருக்க கூடாதுன்னு நினைச்சவங்க இப்ப சந்தோஷமா இருக்காங்களே நினைச்சு வயித்தெரிச்சலா இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, அனாமிகா இருந்துட்டு சித்ராக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. ஆஹ் நான் தான் செஞ்சது தனக்கே ஆஹ் வந்து வெடிகிற மாதிரி இந்த ஐஸ்வர்யா தன் தலையில உக்காந்து ஆடிட்டு இருக்கா, ஆஹ் என்னால அவ பண்ற டார்ச்சரை தாங்க முடியல அனாமிகா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா இருந்துட்டு புலம்பு புலம்புன்னு புலம்பிட்டு இருக்காங்க அனாமிகா கிட்ட. அனாமிகாவும் ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இங்க நடக்கிறத பார்த்தா இவங்க சீக்கிரமா முன்ன வந்துருவாங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் புலம்பிட்டே இருக்காங்க. இவங்களை எப்படியாச்சும் நம்ம கீழே தள்ளி ஆகணும், ரோ நடு ரோட்டுக்கு வரணும் இவங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆஹ் இவன் நினைச்சிட்டு பேசிட்டும் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் அண்ணா சித்ரா இருந்துட்டு அனாமிகா கிட்ட நான் ஏதாச்சும் பிளான் போட்டுட்டு உனக்கு சொல்றேன் அனாமிகா, நீ அதை கரெக்டா பண்ணிடு ஓகேவா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அனாமிகா இருந்துட்டு சரிங்க அத்தை, கண்டிப்பா நான் ஆஹ் அதை கண்டிப்பா நல்லபடியா முடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகாவும் சூர்யாவும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ஆஹ் இந்த ஆர்டர் வாங்கினாங்க இல்லையா, அந்த ஆர்டருக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஆஹ் அதுக்கப்புறம் என்ன, அந்த ஓனர் இருந்துட்டு சூர்யாவை பார்க்கணும்னு சொல்றாரு. ஆஹ் நம்ம சூர்யாவும் ரொம்பவே சந்தோஷமா அந்த ஓனரை பார்க்க போறாரு. அடுத்தடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.